வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற பிக்சர், அதில் காட்டுற ரோட்டோட குழி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளோட்டிலிருந்து பறவைகள் சரணாலயம் போகிற ரோடு தாங்க. இதில் நிறையா இடத்துல குழிகள் இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் சரணாலயத்து வரைக்கும் ஏகப்பட்ட குழிகள் இருக்குது. இது பொதுவாக எல்லாருமே வந்து இந்த சாலையை வந்து மேட்டுக்கடை பெருந்துறை போகிறதுக்கு வந்து பிரதான சாலையாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதில் இருக்கிற குழிகளில் பற்றின புகார் தான் அது. மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் காம்பவுண்ட் சுவர் இடிஞ்சிருக்கு. அது சம்மந்தமாக ஒரு புகார் கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து ஒரு பதில் கடிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அது கட்டிடம் பக்கத்தில் வேலையாயிட்டிருக்குது. அவங்களுடைய குறிப்பாணையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே படித்து பாருங்கள். இதையெல்லாம் எதுக்குடா இவ எடுத்து சேனலில் போடணும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இந்த வேலையை நான் இங்கேருந்து அங்கே வந்து என்னால் ஒவ்வொரு தடவையும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து அரசு கட்டிடங்களோ இல்லை அரசு தார் சாலைகளோ இல்லை வேறு எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் கூட நின்று வேலை வாங்குங்கன்னு நான் சொல்லலை. அதில் இருக்கிற குறைபாடுகளை அப்பப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துங்க. அதை வந்து அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே காதக்கிணத்து ரோட்லேயும் ஒரு பள்ளம் இருந்தது. அது பேரூராட்சி வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கணும், நெடுஞ்சாலைத்துறை பேரூராட்சிக்கணும் ஏலம் போட்டு கடைசியில் மண்ணை கொட்டுனாங்க. மண்ணை கொட்டுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோட்லேயே போக முடியல, அளவுக்கு அதிகமாக புழுதி பறக்குது. அதுவும் புகார் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாலை செயலியில் ஃபோட்டோ எடுத்து போட்டிங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த வேலைகளை முடிச்சிடுறாங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு இடத்துல கொடுத்துருக்கேன். நாலஞ்சு இடம் அப்படிங்கிறத விட நல்லிம்பலத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் எழுமாத்தூர், காதக்கிணறு, இன்னும் நான் போகிற சாலைகள் எல்லாம் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கே இருக்கிற குறைபாடுகளை எல்லாம் சொல்கிறேன். நீங்களும் இது போல் செய்யலாமே. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.